ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபா வந்து உதவித்தொகை வழங்கப்படுது. இதற்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மத்திய அரசினுடைய பிரதமர் உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம், பிரதான் மந்திரி உச்சதார் சிக்ஸா புரோட்சஹான் பிஎம் யூஎஸ்பி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உதவும் வகையில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டாயிரம் ரூபா வரையும் உதவித்தொகை வந்து வழங்குறாங்க. ஏழ் ஏழ்மை காரணமாக படிக்க முடியாமல் போகும் மாணவர்களுக்கு கல்வி செலவை வந்து ஈடுகட்டும் வகையில் ஒரு நோக்கமாக கொண்டு தான் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, குடும்ப ஆண்டு வருமானம் நாலரை லட்சத்துக்குள்ளே இருக்குன்னு, வயது வரம்பு பொறுத்தளவில் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். தகுதி மதிப்பெண்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகளில் எண்பது சதவீதம் மற்றும் அதற்கு மேல் வந்து மார்க் வந்து எடுக்கணும். தொலைதூர கல்வி வழிமுறையில் படிக்கும் மாணவர்கள் டிப்ளமோ போன்ற இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது. உதவித்தொகை விவரம் என்ன அப்படின்னா, இளங்கலை படிக்கும் மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு தலா பன்னெண்டாயிரம் ரூபா வந்து வழங்கப்படுது. முதுகலை படிக்கும் மாணவர்களுக்கு இரண்டு வருடங்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபா வந்து வழங்கப்படுது. ஒருங்கிணைந்த ஐந்து வருட படிப்பு படிப்பவர்களுக்கு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு பன்னெண்டாயிரம், பிறகு நாலு அஞ்சு ஆண்டுகளுக்கு இருபதாயிரம் ரூபா வந்து வழங்கப்படுது. அனைத்து விண்ணப்பங்களும் ஆன்லைனில் தான் வந்து நடைபெறுது. Scholarship dot government dot in இந்த வெப்சைட்டில் இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். விண்ணப்பங்கள் முதல்ல வந்து மாணவர் பயிலும் கல்லூரியால், பின்னர் மாநில கல்வித்துறையால் வந்து பரிசீலனைக்கப்படுது. டிஜி லாக்கர் மூலம் ஆதார் மற்றும் கல்வி சான்றிதழ் வந்து சரிபார்க்கப்படுது. எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா புதிய ஸ்காலர்ஷிப்கள் வந்து ஆண்டுதோறும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடையே வந்து வழங்கப்படுது. இதில் வந்து ஐம்பது சதவீத பெண்களுக்கு மற்றும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு தனி ஒதுக்கீடு வந்து செய்யப்படுது. இந்த திட்டத்தில் எண்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்ற ஏழை குடும்ப மாணவர்கள் கல்வியை தொடர வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நேரடி நிவாரணத்தினால் மாணவர்களுக்கு அதிக உதவியா உதவியாகவும் வந்து இது இருக்குது. இளங்கலை முதுகலை படிப்புகளை முழு காலத்தின் நிதி பாதுகாப்பையும் இந்த திட்டம் வந்து வழங்குது. ஆன்லைன் முறையில் தான் வந்து நேரடியாக மாணவர்களின் வங்கி வங்கி கணக்கிற்கே வந்து பணமும் வந்து செலுத்தப்படுது. அந்த அடிப்படையில் பிஎம்யூஎஸ்பி என்கிற பிரதமர் மந்திரி உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம் வந்து ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வி பெற ஒரு நல்ல திட்டமாக இருக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள், தேவைப்படக்கூடிய மாணவர்கள் scholarship dot government dot in இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கிங்க. நன்றி.